தமிழ்நாடு முழுவதும் உள்ள நீர்நிலைகள், வனப்பகுதிகள், சதுப்பு நிலங்களில் வாழக்கூடிய பறவைகளை கணக்கெடுக்கும் பணி வனத்துறை சார்பில் இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. மாநிலம் முழுவதும் இந்த கணக்கெடுக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர், முதுமலை புலிகள் காப்பகம் என மாவட்டம் முழுவதும் உள்ள வனப்பகுதிகள், சதுப்பு நிலங்கள், நீர்நிலைகளில் கணக்கெடுக்கும் பணிகள் தொடங்கியது. பறவைகள் கணக்கெடுப்பு பணியில் வன ஆர்வலர்கள், கல்லூரி மாணவர்கள், வனத்துறையினர் ஈடுபட்டனர். நீலகிரி மாவட்டத்தில் இப்பணி தொடங்கியவுடன் கீழ்கோத்தகிரி, குன்னூர், பர்லியார் பள்ளத்தாக்குகளில் அரிய வகை பறவைகளான இருவாச்சி பறவைகள் தென்பட்டது.
டிகிரிஸ் வந்திருப்பாங்க.
அதேபோல் சமவெளி பகுதியில் கிளி உட்பட பல்வேறு வகையான பறவைகளும் உதகையில் குளிர் பிரதேசத்தில் வாழக்கூடிய நூற்றுக்கணக்கான பறவைகளும் தென்பட்டது.
அவங்களுக்கு ஒரு ஓரியன்டேஷன் கொடுத்த மாதிரி இந்த மாதிரி சொல்லியிருக்கோம். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு
அழிவின் பட்டியலில் உள்ள பறவைகள் எண்ணிக்கையை மிக தீவிரமாக கூர்ந்து கவனித்து அதை கணக்கெடுக்கும் பணியில் வனத்துறையினர், கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் பறவை ஆர்வலர்கள் கலந்து கொண்டுள்ளனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
இப்போ எதுக்கு வந்திருக்கீங்க? சத்தமாக சொல்லுங்க. இது வந்து phase two terrestrial bird census. Phase one நம்ம என்ன பண்ணோம்? பண்ணவங்க வந்திருப்பீங்களே. ஆ wetland first one, phase one வந்து wetland bird census, phase two வந்து டெரஸ்ட்ரியல் பேர்ட் சென்சஸ். இந்த பேர்ட் சென்சஸ் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு சேம் டேட்டில் நடத்தி அதை வந்து ஆன்லைனில் அப்லோட் பண்ணி நம்ம வந்து ஒரு ஸ்டேட் லெவல் ப்ரெஸ் ரிலீஸாக நம்ம எவ்வளோ பேர்ட்ஸ் இருக்குது, எவ்வளோ ஸ்பீசிஸ் இருக்குது அப்படின்றத வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். ஃபேஸ் ஒன் வந்தவங்க இருக்கீங்க, ஒரு ஐடியா இருக்கு இல்லையா? இப்போது இங்கே arts college Ooty wild life then பார்க்குறீங்களோ, in spite of despite of வெட்லேண்டும் சரி அர்பன் உங்களுக்கு அதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம transect walk of two kilometres எல்லா wild life biology and forestry students தான் இருக்கீங்க. அதனால் இது ஒரு பேசிக்கு உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. பேர்ட்ஸ் எப்படி ஆல்ரெடி பேர்ட் வா பேர்ட் வாட்சிங் அண்ட் ஐடென்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக இல்லைங்களா?
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.